ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லா குட்டீஸும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய உருளைக்கிழங்கு சீஸ் பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து அனுப்புகிற ஸ்நாக்ஸ் பாக்ஸ் காலியாக தான் வீட்டுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி பால்ஸை ரெஃப்ரிஜிரேட் பண்ணி ஒரு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா சீஸு, உருளைக்கிழங்கு, பன்னீர், ஸ்வீட் கார்ன். ஸ்வீட் கார்ன் ஒரு முழு ஸ்வீட் கார்னில் பாதி அளவுக்கு ஸ்வீட் கார்னை தனியாக வேக வச்சு அதோட முத்துக்களை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். குட்டீஸ்க்கு வந்து இந்த மாதிரி வேக வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே நம்ம பச்சையாக சேர்க்கும்போது சில குட்டீஸ் வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க, அந்த கார்ன்ஸை மட்டும் எடுத்து வச்சுருவாங்க. அதனால நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். 100 கிராம் அளவுக்கு பன்னீரை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். 2 உருளைக்கிழங்கு, மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தனியாக வேக வச்சு அந்த வேக வச்ச உருளைக்கிழங்கு கூடயே நம்ம உதிர்த்து வச்சுருக்கக்கூடிய ஸ்வீட் கார்ன் முத்துக்களும் 100 கிராம் அளவுக்கு துருவன பன்னீரும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மேஷ் பண்ணிக்கணும். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த தண்ணி ஏதாவது கொஞ்சம் இருக்குது அப்படின்னா அதை உரியறதுக்காக மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சோள மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே சீசனிங் மிக்ஸு, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எந்த சீசனிங் மிக்ஸு இல்லை மிக்ஸ்டு ஹெர்பு அதை சேர்த்துக்கலாம் நம்ம. இது வந்து ஆப்ஷனல் தான். இதுக்கப்புறமேட்டு உருளைக்கிழங்க கட்டி இல்லாதபடி நல்லா உடச்சி விட்டு மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த ஒரு ஸ்டெப்பை நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நம்மளுக்கு விரிசல் இல்லாமல் சூப்பரான சீஸ் பால் கிடைக்கும். இந்த மாதிரி சீஸ் பால்ஸ் எல்லாம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி பால்ஸை ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணுனாலும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து சுட சுட குழந்தைங்களுக்கு பொரித்து கொடுத்துக்கலாம். வேலையும் நம்மளுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். சீஸி ஐட்டம்னாவே குட்டீஸ் விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா? கொஞ்சமாக ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சோள மாவை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கிற மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. சீஸை இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த சீஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கக்கூடிய சீஸ் க்யூப்ஸ் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு மொசிரலா சீஸ் வேணும், துருவன சீஸ் வேணும்னாலும் அதையும் துருவி குட்டி குட்டியாக நீங்கள் உள்ளே ஃபில் பண்ணி ஸ்டஃப் பண்ணி பால்ஸாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை சென்டரில் ஒரு சீஸ் வச்சு நல்லா சீஸ் கவர் ஆகிற மாதிரி ஃபோல்டு பண்ணி ஒரு பால்ஸாக பிடிச்சி எடுத்துக்க போகிறோம். எவ்வளோ நல்லா கையில் ஒட்டாத படிக்கு வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டே நீங்கள் கையில் கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கோங்க. அப்போ வந்து கையில் கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒட்டாமல் பால்ஸ் வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையிலையும் சீஸை நடுவில் வச்சு சென்டரில் நல்லா பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா பால்ஸையும் ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்குவோம்.
ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து சோள மாவை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியில் ஃபஸ்ட்டு டிப் பண்ணிக்கணும். ரெண்டாவது ப்ரெட்டு க்ரம்ஸில் ஃபுல்லாக கோட் ஆகிற மாதிரி பண்ணி எடுத்துக்கணும். ப்ரெட்டு க்ரம்ஸ் ரெடிமேடாகவே மார்க்கெட்டில் கிடைக்கிது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது கிடைக்காத பட்சத்தில் ரஸ்க்கு வாங்கிட்டு வந்து அதை நல்லா மிக்சி ஜாரில் கூட போட்டு பொடி பண்ணி அந்த ரஸ்க்கு தூளையும் யூஸ் பண்ணிக்கலாம் கோட் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் கோட் பண்ணி அதுக்கப்புறமேட்டு வேணுங்கிற அளவுக்கு பொரிச்சிக்கிட்டு மீதியை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நல்லா டைட்டாக மூடி போட்டு ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா வேணுங்கும் போது எடுத்து பொரிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு பன்னீரெல்லாம் போட்டு மாவை பக்குவமாக பிசைஞ்சு எடுத்துட்டோம். அதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவது உள்ள சீஸை வச்சு பால்ஸை உருண்டை பிடிச்சிட்டோம். மூணாவது கோட்டிங் கொடுத்தாச்சு. இப்போ நாலாவது சுட சுட எல்லா பால்ஸையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டோம். அடுத்த ஸ்டெப்பு வெளியில் க்ரன்ச்சியாகவும் உள்ள சீஸியாகவும் பால் இருக்கா அப்படின்னு சாப்பிட்டு செக் பண்ணிட வேண்டியது தான். நம்மளோட க்ரன்ச்சியான உருளைக்கிழங்கு கார்ன் சீஸ் பால்ஸ் ரெடி. மீதி பால்ஸ் எல்லாம் ஃப்ரீசரில் போட்டாச்சு. ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனை கிடையாது. பால்ஸும் சூப்பராக சீஸியாக வந்திருக்கு. பாய், டேக்.